வணக்கம், வந்தன, நமஸ்தே. எல்லாரும் நலமா இருக்கிறீங்களோ?
நலமாக உள்ளோம்.
உலகத்து உறவுகளை நலம் வேண்டி மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். இன்றைய தினம் ஞாபக மறதி பற்றி கதைக்க இருக்கிறோம்.
ஐயா, எங்கட வியாதி.
அது இருபது வயதை தாண்டினோடனே எல்லாருக்கும் வரும் என்று சொல்லுகிறார்கள். இன்றைய நவீன காலகட்டத்தில் எல்லாமே அவசரம் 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 என்று அன்றாட தேவை கண் விழித்ததிலிருந்து மாலை கண்போடு வரையும் எல்லாமே அறக்க பறக்க ஓட வேண்டிய நிலையில் இருக்கிறோம். இப்படியான பரபரப்பான இந்த வாழ்க்கை முறையில் பலரும் நாற்பது வயதை தாண்டியதும் அதன் எதிரொலியை வெவ்வேறு ரூபங்களில் உணர முடிகிறது, பிரதிபலிக்க கேட்க முடிகிறது. முன்பு ஒருவருக்கு வயதாகி அவர் அறுபது எழுபது வயதாகும் போதுதான் அவர்களுக்கு ஞாபக மறதி, கண் பார்வை குறைவு போன்ற பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். அதை நாங்கள் கண்கூடாக பார்த்திருப்போம். ஆனால்
ஐயா, இப்ப இப்ப விஞ்ஞானம் வளர்ந்த காலத்துல நாற்பது வயதுலயே இல்லாம இல்லாம போகுது.
அது குறைஞ்ச வயதுன்னு சொல்றார்கள். ஆனால் இருபது வயதில் உள்ளவர்களுக்கு இங்கே ஞாபக மறதி, பார்வை சரியில்லாத கோளாறுகள் என பல விதமான பிரச்சனைகள் ஏற்படுவது சர்வ சாதாரணமாகிவிட்டது. அப்படி நவீன காலத்தில் நவீன நோய்களை ஏற்படுத்துவது தவிர்க்க முடியாதது. இதற்கு என்ன காரணம் என்று ஆராய்ந்து பார்த்தால், இந்த சமூக வலைத்தளங்களை இரவில் அதிக நேரம் பார்ப்பது, பயன்படுத்துவது, உடலுக்கு ஆரோக்கியமில்லாத உணவுகளை கடைகளில் ஆர்டர் பண்ணி சாப்பிடுவது, உடல் உழைப்பு இல்லாமல் சோம்பேறித்தனமாக வீடுகளிலே இருப்பது போன்ற காரணங்கள் இதுக்கு காரணம் என்று ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள்.
சரி, ஆய்வாளர்கள் சொன்னாலும் அது என்னட்ட நிவர்த்தி செய்யணும். வேலையில் வீட்டுக்கு வந்து செய்யணும்னு சொன்னா என்ன இனம்? கதிரையில் இருந்தோண்டு தானே கம்ப்யூட்டர்ல ஏதோ நடத்தி கொண்டு இருக்கணும், அவையும் வேலை செய்யணும்.
ஆனால் அவ வந்து பிசிக்கலாக எக்ஸசைஸ் செய்யணும். என்ன அவ ஒவ்வொரு நாளும் மாலை நேரத்தில் வேர்க்க விறுவிறுக்க நடக்கிறது அல்லது வீட்டில் ட்ரெட்மில் வச்சு ஓடிடுறது, அப்படி அவர் உடம்பை பிசிக்கலியை கஷ்டப்படுத்தினால்
அது அதையா என்ன பிரச்சனைனா, நீங்க வயலுகள் வீட்டேருந்து வேலையேக்க மனுஷன் ஆய்க்கணும் தாங்க இயலாது. சரியோ, மனுஷன் ஆய்க்கிறேன் சும்மா கம்ப்யூட்டர் இருக்கிறீங்க, அதை செய்யுங்கோ இதை செய்யுங்க, புக்கொண்டு தண்ணியை விடுங்கோ ரெண்டு சொல்லிக்க இருள் வரா என்ன வேணும்
என்ன வந்தாலும் எங்களோட உடம்பை நாங்கள் கவனிக்கணும். எங்களோட உடம்புகளுக்கு நாங்கள் தான் பாத்திரவாளி. நாங்கள் கவனிக்கலைன்னா யாரும் கவனிக்க மாட்டினோம். அதுக்காக தான் பிசிக்கல் எக்ஸசைஸ் செய்யணும் என்று சொல்லுகிறார்கள். நேற்று நான் என்ன சாப்பிட்டேன், என்ன நிறை உடுத்தினேன் என்று கூட பலருக்கு ஞாபகம் வருவதில்லை. அப்படி இந்த மறதி இன்று எல்லோரையும் ஆட்டி படைக்கிறது.
ஐயா? நேற்று எங்க இன்றைக்கு நான் பகல் ம மருந்து போட்டானா போட இல்லையோண்டு மறந்தே போனேன். சில விட ரெண்டு தரம் போட்டுறோம் குளிசிய.
ஆஹ் ஒன்றும் செய்கிற இல்லையோ உடம்புக்கு.
ஒண்ணு செய்யறேன்னு என்னது செய்து ஆயிரத்தி என்ன குளிச்ச போட்டுறாங்க.
ஐயா, உங்களோட போன் நம்பர் உங்களுக்கு தெரியுமோ?
அது பெரிய கதை.
நான் நான் போன வீட்டுக்கு முன்னாடி போன அடிக்க எனக்கு நம்பர் யாரு காத்த இருக்கணும்.
எல்லாற்ற பிரச்சனையும் அதான் தான் இருக்கு. இந்த ஞாபக மறதி காரணமாக போன் நம்பர் கூட தெரியுது இல்ல.
தொழில்நுட்பம் உச்சத்தை தொட்டவுடன் எங்கள் மூளையில் இயக்கங்கள் எல்லாம் குறைந்து விட்டது. அது வெளிப்படையான உண்மை. என்ன போன் இல்லை என்று சொன்னால் இங்கே கனவேருக்கு போன் நம்பரே தெரியாது.
ஆனா இப்ப அப்ப தெரியா என்ன அவைக்கு தேவையான ஆட்கள் கேர்ள் ஃப்ரெண்ட் பாய் ஃப்ரெண்ட் என்றால் நம்பர் ஞாபகத்தில் இருக்கும்.
தெரியும்,
என்ன நம்பர் என்றாலும் தொழில்நுட்பம் அந்த
ஆனா மனுஷன் நம்பர் வராது ஞாபகத்துல.
இந்த தொடுதிரையை தொட்டு பார்க்காமல் யாருக்கும் நம்பர் இப்ப இந்த காலத்தில் ஞாபகம் இருக்குன்னு நான் நினைக்கவில்லை. இந்த ஞாபக மறதிக்கு உரிய பொதுவான குணாதிசயங்கள் என்ன என்று பார்த்தால், ஒரு பொருளை நாங்கள் எடுத்தால் அதை யூஸ் பண்ணி முடிய மீண்டும் அந்த இடத்தில் வைக்க மாட்டார்கள். உங்கள் திறப்பு, செல்போன், முக கண்ணாடி இவற்றை ஒவ்வொரு நாளுமே நீங்கள் தேடித்தான் எடுப்பீர்கள், வேலைக்கு போக முதலோ அல்ல வேலையால் வந்த பிறகோ. இன்னும் சிலர் கண்ணாடியை தலையில் போட்டுவிட்டு கூட தேடி கண்டுபிடிக்க முடியாமல் அவதிப்படுவர் பல பேர் இன்னும் இருக்கிறார்கள்.
அது இன்னொரு பிரச்சனையா, கார் எடுத்து வேலைக்கு கொண்டு இடைவெளியெல்லாம் வந்தாப்புல கதவு பூட்டி போட்டு வந்தாலும் ஞாபகம் வராது. திருப்பி ஓடுவேன், திரும்பி போய் கதவு பூட்டி கிடக்கு.
அதான் அப்படி ஞாபக மறதி என்று பலரை பல கோணங்களில் ஆட்டி படைக்கிறது. பல பேர் இன்னும் சிலர் தமது கண்ணாடியை தலையில் போட்டுவிட்டு அது எங்கே வைத்தவர்கள் என்று கூட தடவி கொண்டிருப்பார்கள்.
அது உண்மை, அது உண்மை. எங்கட வாழ்க்கையில நடக்கிற சகஜமா.
அடுத்தது, ஒரு தெரிஞ்சவர்களுடன் அல்லது பழையனவருடன் உரையாடும் போது, கண்டு கதைக்கும் போது அவர்களுடன் தொடர்ந்து கதைக்க இல்லாமல் இருக்கும். தேவையான இடங்களில் தேவையான வசனங்களை பிரயோகிக்க முடியாமல் தடுமாறுவார்கள். என்ன வசனத்தை தேடி அவர்கள் மூளை அலையும். என்ன அது காரணம் ஞாபக மறதி அவர்களுக்கு வந்துவிட்டது.
அது அந்த நேரத்துல அந்த வசனம் வராது, ஞாபகம் இருக்கு மூளைக்கு, ஆனா வராது.
அது ஒரு ஞாபக மறதியின் ஆரம்ப அறிகுறி என்று சொல்கிறார்கள் ஆய்வாளர்கள்.
உண்மை.
நன்றாக பழகிய உறவினர்களின் பெயர்களையே சில வேளை நாங்கள் மறந்து யோசிப்போம், இவருக்கு என்ன பேர், இவர் யாராயிருப்பார் என்று சொல்லி எங்களோட மனதுக்கு நாங்கள் போட்டு மூளையை குழப்புவோம். என்ன அது ஆரம்ப ஆரம்ப கட்டத்தை தாண்டி விட்டது. உங்களுக்கு தெரிந்த நன்றாக பழகிய அடிக்கடி போய் வந்த இடங்களையே நாங்கள் மறக்கிறோம். அட இந்த இடம் இப்படியோ இருந்தது அப்படியோ இருந்தது என்று சொல்லி எங்களோட மறதி காரணமாக நாங்கள் அதை மறந்துடுறோம்.
உம்
என்ன அடிக்கடி சென்று வந்த இடத்தை மறப்பது, பேசும்போது தகுந்த சொற்பதங்களை பேச முடியாமல் தடுமாறுவது, உங்கள் அறைக்கு ஓடி செல்வீர்கள், போய் நின்று கொண்டு தலையை சொரிந்து கொண்டு யோசிப்பீர்கள், இப்பயே நான் இங்கே வந்த நான் என்று. என்ன என்ன அது அது ஆரம்ப குணம்.
உண்மை, உண்மை, நூறு வீதம் உண்மை.
அடுத்தது, ரைஸ் குக்கரில் அரிசியை போட்டுவிட்டு அதை ஓன் செய்யாமல் விட்டு விடுவீர்கள். பிறகு
அது ரைஸ் குக்கர் அரிசியை போட்டு தண்ணி விட ஆகுது.
அது வளமையா நடக்கிறது.
அடுத்தது கொட்புலேட்டில் ஒரு சட்டியை வைத்து நாங்கள் சமைக்க துவங்கி விட்டு பிறகு எதுவும் காரணத்தால் ஓன் ஓன் பண்ணி போட்டு அந்த சட்டியை அதில் வச்சுட்டு அது சூடாகட்டும் என்று சொல்லி போட்டு போனால் திரும்பி வேற அந்த சட்டி உருகி புகை மணம் தாரான் ஓடி வாரது. என்ன ஓடி வந்து சட்டியை ஓ பண்ணுவது. இப்படி இந்த மறதி வந்து பல பேரை பல விதங்களில் ஆட்டி படைக்கின்றது.
எனவே இந்த ஞாபக மறதி ஒரு ஒரு தவிர்க்க முடியாததாகிவிட்டது எல்லார் வீடு வழியும்.
ஐயா, நீங்கள் சொல்லிக்க எனக்கு ஒரு ஞாபகம் வருது. எங்களை வீட்டை நடந்த உண்மை விஷயம். இந்த ஆத்துக்காரி விசிட்டர்ஸை பின்னேரம் கூப்பிட்டு புட்டை வச்சு கொடுத்து விட்டு மாப்புழுக்க அடுப்புல வச்சுட்டு ஆள் படுத்து நித்திரையா போச்சு. அது பானையெல்லாம் எரிஞ்சு புகை வந்து மணி திட்டுக்குட்டு ஒளம்பி பார்த்தா
எல்லாம் எல்லாம் அடிச்சிருக்கேன் வீட்டுக்கு.
அது எல்லாம் அடிக்கிற பிரச்சனை இல்லை, ஆள் பதறி போச்சு, பானையெல்லாம் எரிஞ்சு போச்சு.
அதுதான் ஞாபகம் மறதி.
அதான்
இதற்கு இப்படியான இந்த ஞாபக மறதிக்கு என்ன காரணம் என்று நாங்கள் ஆராய்ந்து பார்த்தால், நீங்கள் படித்தது, உங்களின் சிந்தனை, செயல் எல்லாமே உங்கள் மூளையின் ஒர்க்கிங் மெமரியில் பதியப்படாது போய்விடுகிறது.
அழி அழிக்க அழிக்கப்படுது.
நாங்கள் புத்தகம் படிப்பது, எங்கள் நினைவுகள் எல்லாமே எங்கள் மூளையில் ஹிப்போ கேம்பஸ் என்னும் ஒரு பகுதியிலே ரெக்கார்ட் பண்ணப்படுகிறது. அது
ஐயா, அதுக்குள்ள வைரஸ் உள்ளுடுதோ
அது என்ன உள்ளடாது, பட் அது அது நரம்பு சம்பந்தமானது. என்ன தற்காலிகமாக அந்த ஹிப்போ கேம்பஸில் சேமித்து சேமித்து வைக்கப்படுகிறது. அங்கு ஒரு குறிப்பிட்ட அளவான தகவல்களை மட்டுமே அது சேகரிக்கும் கொள்ளளவை கொண்டுள்ளது.
மெமரி பவர் காணாம
சேமித்து வைக்க முடியும். மேலதிக தகவல்கள் செய்திகள் வரும்போது அந்த மெமரியில் குழப்பங்கள் ஏற்பட்டு பின்பு அது உங்கள் புதிய தகவல்களையும் பழைய தகவல்களையும் குழப்பி உங்கள் மூளையின் செயலை, மெமரியை குழப்புகிறது. இதனால் இந்த ஞாபக மறதி வருகிறது என்று ஆய்வாளர்கள் கருத்து தெரிவிக்கிறார்கள்.
ஆனால் ஆனால் உண்டு ஐயா, வயது போன பிறகு எண்பது எண்பத்தி அஞ்சு பிறகு அதுக்கு பழைய ஞாபகங்கள்லாம் திருப்பி திருப்பி வரும், புது ஞாபகங்கள் வரும். அது என்ன காரணம்?
அது அந்த மெமரியிலே ஆழ பதிஞ்சிட்டுது பழைய அனுபவங்கள். மற்ற அந்த பழைய அனுபவங்களை அடிக்கடி மீட்டி மீட்டி பார்ப்பதனால் அது அப்கிரேட் ஆகி கொண்டிருக்குது என்ன அழியாமல். அது ஒரு முக்கிய காரணம். என்ன இது உங்கள் வயது, ஆரோக்கியம், உங்கள் மூளையை நீங்கள் பயன்படுத்தும் விதம் போன்றவற்றில் தங்கி இருக்கும் என ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். இப்படி தற்காலிகமாக சேமிக்கும் இந்த ஹிப்போகம்பஸ் பதவியை பகுதியை மீண்டும் ஆரோக்கியமாக செயல்படுத்த ஆரோக்கியமான ஆழ்ந்த உறக்கம் அவசியம் என்று ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள். நீங்கள் எட்டு மணத்தியாலம் வடிவாக ஆழ்ந்த உறக்கத்தில் ஒவ்வொரு நாளும் கொள்வீர்களாக இருந்தால் இந்த மெமரியை மீண்டும் பழைய நிலையை கொண்டு வரலாம்.
அதையா என்ன ஆழ்ந்த உறக்கம் நாங்கள் உறக்கமே வருது இல்லையே. பகல்ல வேலையை போனா தான் நித்திரை வருது, இதே போல படுக்கைக்கு போனா வருது இல்லையே நித்திரை.
அது அது இதெல்லாம் காலத்தின் காதல் கடிதங்கள், நாங்க ஒன்றும் செய்யல, அது அவைக்கு வந்து கொண்டிருக்கும்.
ஓ,
என்ன யா உங்கள் மெமரியில் உள்ள பழைய தேவையற்ற உபயோகப்படுத்தாத விடயங்களை உங்கள் மூளையால் அகற்றப்பட்டு உங்கள் மெமரி புதுப்பிக்கப்படும்.
காலத்தின் கோலம்
அதற்காகத்தான் நீங்கள் நித்திரை கொள்வது மிக மிக அவசியம்.
உண்மைதான்.
எனவே ஒவ்வொரு நாளும் நீங்கள் எல்லோரும் கட்டாயம் எட்டிலிருந்து பத்து மணி நேரம் தூங்க வேண்டும். தூக்கம் உங்கள் கண்களை த தழுவட்டும், உங்கள் உடலில் சந்தோஷம், அமைதி, ஆனந்தம் பிறக்கட்டும். இந்த ஞாபக மறதி எல் எல்லோருக்கும் வரும் என்றாலும் நீங்கள் அதிலிருந்து எப்படி தப்பித்துக் கொள்வது என்பதை இந்த சிறு குறிப்பின் மூலம் அவதானிப்பீர்கள்.
ஐயா, ஓடவும் முடியாது, ஒழிக்கவும் முடியாது, அந்த வயதுக்குரிய குணம் இருக்கும்.
எனவே தூக்கம் உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் வர எங்கள் வாழ்த்துக்கள். மீண்டும் நல்லதொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் பார்த்து பயன்பெற வேண்டும் என்று நினைத்தால் ஷேர் பண்ணுங்க.